Hello guys, வரலாற்றிலேயே இந்தியா எவ்வளோ போர்களை வென்றிருக்கு. அது பாகிஸ்தானுடனான 1947, 1965, 1971 மற்றும் 1999 நடந்த போர்களை எல்லாம் இந்தியா வென்றிருக்கு. இது எல்லாத்துக்கும் நடுவுல ஒரே ஒரு போர்ல மட்டும் இந்தியா தோல்வி அடைஞ்சது. அதுதான் சீனாவுடன் நடந்த Indo China war of 1962. ஆசியாவின் ரெண்டு பெரிய நாடுகளுக்கு இடையே நடந்த இந்த போரின் தாக்கம் இன்று வரை இருக்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனா இந்த இரு நாடுகளும் ஒரு காலகட்டத்துல நல்ல நண்பர்களாகவும் வர்த்தக ரீதியாகவும் நல்ல உறவுகளை இருந்துகிட்டு வந்தாங்கன்னு உங்களுக்கு தெரியுமா? இன்றும் கூட இந்தியாவின் ரெண்டாவது பெரிய வர்த்தக கூட்டாளியாக சீனா தான் இருக்கு. இந்த ரெண்டு நாடுகளுக்கும் இடையேயான இன்றைய வர்த்தக மதிப்பு மட்டும் சுமார் 121.7 பில்லியன் அமெரிக்க டாலர் ஆகும். இந்தியாவுக்கு வரும் மொத்த இறக்குமதிகளில் சுமார் 15% சீனாவிலிருந்து தான் வருது. இவ்வளவு நெருக்கமான வர்த்தக உறவு சீனாவுடன் இந்தியாவுக்கு இருந்தும் கூட இந்த இரு நாடுகளும் ஒருத்தர் மேல ஒருத்தர் ரொம்ப வெறுப்பாகவும் பகையாளி நாடுகளாகவும் தான் இருக்காங்க. குறிப்பா சீனா இந்தியாவோட வளர்ச்சியை தடுக்கிற நோக்கத்துல இந்தியாவுக்கு நேரடியாகவும் மறைமுகமாகவும் நிறைய பிரச்சனைகளை கொடுத்துக்கிட்டு வருது. அது சமீபத்துல நடந்த இந்தியா பாகிஸ்தான் தாக்குதலுக்கு சீனா தனது ஆயுதங்களை பாகிஸ்தானுக்கு கொடுத்ததுல இருந்து இந்தியா சீனா எல்லை பிரச்சனை வரைக்கும் ஒரு காலத்துல நல்ல நண்பர்களாக இருந்த இந்தியா சீனாவுக்கு நடுவுல இன்று ஏன் இவ்வளவு வெறுப்பு? 1962 நடந்த இந்தியா சீனா போருக்கு உண்மையான காரணம் என்ன? இன்னைக்கு வீடியோல இந்தியா சீனா உறவின் கதையை பத்தி விரிவா பார்ப்போம் வாங்க. இந்த வீடியோ இந்தியா சீனா எல்லை பிரச்சனையை பத்தி பேச போகுது. ஸோ இதை மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. புது வியூவர்ஸ் நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா இமீடியட்டா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்திலே உள்ள பெல் ஐக்கனையும் பிரஸ் பண்ணுங்க. அப்பதான் நம்ம போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். 1947ஆம் ஆண்டு இந்தியா சுதந்திரம் அடைஞ்சு 2 ஆண்டுகள் கழிச்சு, அதாவது அக்டோபர் 1, 1949 சீனாவில் ரொம்ப காலமா நடந்துகிட்டு இருந்த உள்நாட்டு போர் முடிவுக்கு வந்தது. சீனாவில் மாவோ ஜிடாங் தலைமையிலான சைனீஸ் கம்யூனிஸ்ட் பார்ட்டி வெற்றி பெற்று பீப்புள்ஸ் ரிப்பப்ளிக் ஆஃப் சைனாங்கிற புது அரசு உருவானது. இதன் முதல் பிரதமராக ஜவ் என்லாய் நியமிக்கப்பட்டாரு. இப்படி இந்த இரு நாடுகளும் ஒரே காலகட்டத்துல சுதந்திரமான குடியரசு நாடுகளாக உருவானது மட்டுமில்ல, வெஸ்டர்ன் இம்பீரியலிசம்ல இருந்து மீண்டு இரு நாடுகளும் தங்களுடைய வளர்ச்சி பாதையை நோக்கி பயணிக்க ஆரம்பிச்சாங்க. இந்த காலத்துல இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் எந்த ஒரு பகையோ இல்ல வெறுப்போ கிடையாது. ஆரம்பத்துல அண்டை நாடான சீனாவுடன் நட்புறவு கொள்வதற்கு இந்தியாவின் முதல் பிரதமர் நேரு மிகுந்த ஆர்வத்துடன் இருந்தாரு. அந்த நேரத்துல இரு நாடுகளுக்கும் இடையே எல்லைகள் தொடர்பாக சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் இருந்தது. ஆனா இரு நாடுகளும் மோதலை தவிர்த்து அமைதியான உறவை உருவாக்கணும்னு ஒப்புக்கொண்டாங்க.
இதன் காரணமா 29 ஏப்ரல் 1952 சீனா இந்தியா பன்ஷீல் ஒப்பந்தம் கையெழுத்தானது. இப்படி ரொம்ப அமைதியா போய்கிட்டு இருந்த சீனா இந்தியா உறவுல திபெத் பிரச்சனை தான் ஒரு மிகப்பெரிய ஆரம்ப பிரச்சனையாக இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் நடுவுல மாற ஆரம்பிச்சது. சீனா 1950ஆம் ஆண்டு திபெத் மீது போர் தொடுத்து அதை தன்னுடைய கட்டுப்பாட்டின் கீழ் கொண்டு வந்தது. இது டிபெட்டின் சுதந்திரத்துக்கு எதிரானதுன்னு கருதிய இந்தியா திபெத் பிரச்சனை குறித்து அமைதியான முறையில் பேச்சுவார்த்தை நடத்துவதற்காக தனது பிரதிநிதிகளை சீனாவுக்கு அனுப்பியது. இப்படி அமைதி பேச்சுவார்த்தையை நடத்துவதற்காக இந்திய பிரதிநிதிகள் அனுப்பப்பட்டதுக்கு பிறகு சீனா இந்தியாவின் அக்சைச்சின் பகுதியிலையும் தனது ராணுவ படைகளை நிறுத்தியது. ஆனா அப்போ இந்தியா எல்லா நாடுகளுடன் சண்டை இல்லாமல் அமைதியான முறையில நட்போடு இருக்கணுங்கிற கொள்கையை பின்பற்றியது. ஏன்னா இந்தியா சீனா பன்ஷீல் ஒப்பந்தம் படி இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் இடையில இரு நாட்டின் எல்லைகளை மதித்து நடத்தல், ஒரு நாட்டின் உள்நாட்டு விவரங்களில் மற்றொரு நாடு தலையிடாமல் இருத்தல், சமமான மற்றும் பரஸ்பர நன்மை பயக்கும் உறவு, இரண்டு நாடுகளும் போர் செய்யாமல் இருத்தல், அமைதியான சகவாழ்வு போன்ற 5 அம்சங்கள் அந்த ஒப்பந்தத்தில் இருந்தது. எனவே இந்த ஒப்பந்தத்தின் அம்சங்களின்படி திபெத் சீனாவுக்கு சொந்தம் என்பதை இந்தியா ஏற்றுக்கொண்டது. அடுத்த 2 ஆண்டுகளிலேயே இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் இடையே போடப்பட்ட பன்ஷீல் அக்ரிமெண்ட்டை மீறி சீனா ஜின்ஜியாங் பகுதியையும் டிபெட்டையும் இணைக்க இந்தியாவின் அக்சைச்சின் வழியாக G219ங்கிற சாலை அமைக்கும் பணியை மேற்கொண்டது. சீனாவின் இந்த செயல் இரு நாடுகளுக்கு இடையிலான உறவை மிகவும் மோசமாக்கியது. இந்த சமயத்துல தான் திபெத் பகுதியில சீனா ஆக்கிரமிப்புக்கு எதிராக மிகப்பெரிய எதிர்ப்பு எழ ஆரம்பிச்சது. அதாவது 1914ஆம் ஆண்டு சிம்லா ஒப்பந்தத்திலிருந்து 1950 வரைக்கும் 36 ஆண்டுகள் ஒரு சுதந்திரமான நாடாக செயல்பட்டு வந்த டிபெட்டை ஒருபோதும் ஒரு சுதந்திர நாடாக ஏற்காத சீனா 1950ல அதன் மீது படையெடுத்து அதை மீண்டும் தன் கட்டுப்பாட்டில் கொண்டு வந்ததால் திபெத் மக்கள் இதை கடுமையா எதிர்க்க ஆரம்பிச்சாங்க. மேலும் அந்த மக்கள் சீனா ராணுவத்தோடு மோதல்ல ஈடுபட்டாங்க. இந்த மோதல் 1959 மார்ச் மாதம் ஒரு மிகப்பெரிய கலவரமாக வெடிச்சது. இந்த கலவரத்தை சீனா ராணுவம் மிக கடுமையா ஒடுக்கியது. ஏராளமான திபெத்திய மக்கள் சீன ராணுவத்தால கொல்லப்பட்டாங்க. அது மட்டும் இல்ல, அப்போ திபெத்தின் மத தலைவராக இருந்த 14வது தலைலாமாவின் அரண்மனை மீதும் சீன படைகள் வெடிகுண்டு வீசி தாக்குதல் நடத்தியது. இதனால உயிருக்கு பயந்த தலைலாமா 31 மார்ச் 1959ஆம் ஆண்டு திபெத்திய தலைநகர் லாசாவில இருந்து இந்தியாவுக்கு தப்பி ஓடி வந்து இந்தியாவிடம் அடைக்கலம் கேட்டாரு. இந்தியாவும் அவருக்கு அடைக்கலம் கொடுத்தது. இதுல இருந்து தான் இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் இடையிலான உறவு மிகவும் மோசமடைஞ்சது. சீனாவிடம் நட்புறவாக இருக்கும் இந்தியா எதுக்காக சீனாவுக்கு எதிராக செயல்பட்டு டிபெட்டுக்கு ஆதரவு அளிக்குது மற்றும் இந்தியா சீனாவின் உள்நாட்டு விவரங்களில் தலையிடுதுன்னு சொல்லி தலைலாமாவை அவங்க கிட்ட ஒப்படைக்க வேண்டும்னு சொல்லியது. இதுக்கு பதிலளித்த அப்போதைய இந்திய பிரதமர் நேரு, திபெட்ல கலவரம் ஏற்பட்டிருக்கு, அது மட்டும் இல்லாம தலைலாமாவின் உயிருக்கும் ஆபத்து ஏற்பட்டிருக்கு, இதனால மனிதாபிமான அடிப்படையில தான் தலைலாமாவுக்கு அடைக்கலம் தந்தோம், அப்படி அடைக்கலம் கொடுத்ததுனால மட்டுமே சீனாவை எதிர்க்க இந்தியா தயாராகி விட்டதுன்னு அர்த்தம் இல்ல, எப்போதும் சீனாவை இந்தியா ஒரு நண்பனாக மட்டும்தான் பார்க்குதுன்னு சீனாவிடம் நேரு பதிலளிச்சாரு. ஆனா நேருவின் இந்த பதில சீனா கொஞ்சம் கூட ஏற்கல. இதிலிருந்து சீனா இந்தியாவை ஒரு விரோதியாக பார்க்க தொடங்கியது. இதன் பிறகு 1959ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் போல சீனா ஒரு வரைபடத்தை வெளியிட்டது. அந்த வரைபடத்துல இந்தியாவுக்கு சொந்தமான அருணாச்சல் பிரதேஷ், அக்சை சின் ஆகிய பகுதிகள்னு மொத்தம் 1,20,000 ஸ்கொயர் கிலோமீட்டர் பகுதிகளை தன்னுடைய பகுதிகளாக காட்டியது. இதுக்கு மிக கடுமையாக தன்னோட எதிர்ப்பை தெரிவித்த நேரு, அருணாச்சல் பிரதேசம், அக்சை சின் ஆகிய பகுதிகள் இந்தியாவுக்கு மட்டுமே சொந்தமானது, அதன் மீது சீனாவுக்கு எந்த உரிமையும் கிடையாதுன்னு திட்டவட்டமா தெரிவிச்சாரு. அப்போதைய முதல் சீன பிரதமரான ஜவ் என்லாயும் சீனா வரைபடத்துல தவறு இருப்பதாக தெரிவிச்சாரு. இந்தியாவும் சீனாவும் 4000 கிலோமீட்டர் நீளமுள்ள எல்லையை பகிர்ந்துகிட்டு இருக்கு. இது 3 பிரிவுகளாக பிரிக்கப்பட்டுள்ளது. முதலாவது ஜம்மு காஷ்மீரின் வெஸ்டர்ன் செக்டர். இது 2150 கிலோமீட்டர் நீளமுள்ள எல்லையாகும். இதோட பெரும்பகுதி சீனாவால் ஆக்கிரமிக்கப்பட்டுள்ளது. இந்த பகுதியை தான் நம்ம அக்சை சின்னு அழைக்கிறோம். ரெண்டாவது 625 கிலோமீட்டர் நீளமுள்ள எல்லையாகும். இது மிடில் செக்டர்னு அழைக்கப்படுது. இந்த பகுதியில பெரிய பிரச்சனை எதுவும் கிடையாது மற்றும் இங்கேதான் இமாச்சல் பிரதேஷ் மற்றும் உத்தரகண்ட் அமைந்திருக்கு. மூணாவது பகுதி ஈஸ்டர்ன் செக்டர். இங்கேதான் சிக்கிம் மற்றும் அருணாச்சல் பிரதேசத்தை சுற்றியுள்ள எல்லையாகும். இந்த எல்லை பகுதி தான் மெக்மஹோன் லைன்னு அழைக்கப்படுது. மேலும் அருணாச்சல் பிரதேஷ் முழுவதையும் சீனா அவங்களுடைய பகுதின்னு சொல்லிக்கிட்டு இருக்கு. இந்தியா சீனா எல்லை பிரச்சனையை பத்தி இன்னும் விவரமா சொல்லணும்னா அதுக்கு நம்ம கொஞ்சம் பிளாஷ்பேக்கு தான் போகணும். இந்தியா சீனா எல்லை பிரச்சனை 19ஆம் நூற்றாண்டுல இருந்தே இருந்து வருது. அப்போ இந்தியாவை பிரிட்டிஷ் அரசும் சீனாவை குவின் டைனாஸ்டியும் ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அந்த காலகட்டத்தில் இரு நாடுகளின் எல்லைகளும் சரியாக வரையறுக்கப்படாமல் இருந்தது. இதனால குவின் டைனாஸ்டிக்கும் பிரிட்டிஷ் அரசுக்கும் எல்லைகள் தொடர்பாக நிறைய கருத்து வேறுபாடுகள் இருந்து வந்தது. இந்த இரு நாட்டு எல்லை பகுதிகளும் மிகவும் உயரமான கரடுமுரடான இமயமலை பகுதியில் அமைந்திருந்ததால எல்லைகளை முறையாக அளந்து நிர்ணயிப்பது ஒரு மிகப்பெரிய சவாலாக இருந்தது. இதனால பிரிட்டிஷ் அரசு இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் இடையில ஒரு முறையான எல்லையை தீர்மானிக்கிற முயற்சியில ஈடுபட தொடங்கியது. அதன்படி 1865ஆம் ஆண்டு பிரிட்டிஷ் சர்வே ஆஃப் இந்தியாவில் பணியாற்றிய ஆங்கிலேய அதிகாரியான WH Johnson என்பவர் ஜின்ஜியாங்கின் ஒரு பகுதியான அக்சைச்சின் பகுதியை காஷ்மீரின் ஒரு பகுதியாக தன்னுடைய வரைபடத்தில் காட்டினாரு. இது ஜான்சன் லைன்னு அழைக்கப்பட்டது. இந்த எல்லையை வரையும் போது பிரிட்டிஷ் அரசு சீன அதிகாரிகளிடம் கேட்கலைன்னு சீனா குற்றம் சாட்டியது. ஆனா அந்த சமயத்துல ஜின்ஜியாங் பகுதி குவின் டைனாஸ்டின் கட்டுப்பாட்டுல இல்லாத ஈஸ்ட் துர்கிஸ்தானுங்கிற ஒரு பகுதியாக இருந்தது. இந்த ஈஸ்ட் துர்கிஸ்தான்ல வாழ்ந்த பழங்குடியினர்களுக்கு இடையே நிறைய சண்டைகளும் கிளர்ச்சிகளும் நடந்துகிட்டு இருந்தது. அதனால ஈஸ்ட் துர்கிஸ்தானின் ஒரு பகுதியான அக்சை சின்ன காஷ்மீரின் ஒரு பகுதியாக வரைபடத்தில் சேர்த்து வரையும் போது பிரிட்டிஷ் அரசுக்கு சீனாவின் அனுமதியை கேட்க வேண்டிய அவசியம் ஏற்படல. அதன் பிறகு 1878ஆம் ஆண்டு சீனா ஈஸ்ட் துர்கிஸ்தான் பகுதியை தன் வசப்படுத்தியது. இதை தொடர்ந்து சீனா ஈஸ்ட் துர்கிஸ்தானை ஜின்ஜியாங்கன்னு பேர் மாற்றி அந்த பகுதியில படிப்படியா தன்னுடைய ஆதிக்கத்தை செலுத்த ஆரம்பிச்சது.
இதன் பிறகு சீனா 1892ஆம் ஆண்டு காரகோரம் கணவாயில் ஒரு எல்லையை அமைத்தது. இதன் மூலம் அக்சைச்சின் பகுதி சீனாவின் கட்டுப்பாட்டுக்குள்ள வந்ததாக சீனா கருதியது. இந்த சமயத்துல தான் பிரிட்டனுக்கும் ரஷ்யாவுக்கும் மத்திய ஆசியாவுல தன்னோட செல்வாக்கை அதிகப்படுத்துவது தொடர்பா ஒரு மிகப்பெரிய கோல்ட் வார் நடந்துகிட்டு இருந்தது. இது the great கேம்னு வரலாற்றில் அழைக்கப்பட்டது. இந்த போட்டியின் காரணமா ரஷ்யா இந்தியாவின் வடமேற்கு எல்லை பக்கத்தில் இருக்கிற கசகிஸ்தான், உஸ்பெகிஸ்தான், தஜகிஸ்தான் போன்ற நாடுகள் எல்லாம் தன்னுடைய கட்டுப்பாட்டுல கொண்டு வந்தது. இப்படி ரஷ்யா கொஞ்சம் கொஞ்சமா இந்தியாவின் வடமேற்கு எல்லை பகுதிக்கு பக்கத்துல தன்னுடைய ஆட்சி பகுதியை விரிவுபடுத்திக்கிட்டே வந்ததுனால ரஷ்யா இந்தியாக்குள்ள நேரடியா புகுந்துடும்னு பிரிட்டிஷ் அரசு ரொம்பவே பயந்தது. இதனால ரஷ்யாவின் ஊடுருவலை தடுக்க பிரிட்டிஷ் அரசு இந்தியாவில் ஒரு வலுவான எல்லை அமைக்க முடிவு செஞ்சது. அதன்படி 1899ஆம் ஆண்டு இந்தியாவின் காரகோரம் மலைத்தொடரில் தன்னோட எல்லையை தீர்மானித்து இந்த எல்லையை மெக்கார்டனி மெக்டொனல் லைன்னு அழைச்சது. இந்த காரகோரம் மலைத்தொடர் ரஷ்யா படையெடுப்பில் இருந்து இந்தியாவை பாதுகாக்கும் ஒரு இயற்கையான தடுப்பு சுவர் போல இருந்தது. அதே சமயம் ஆப்கானிஸ்தான் வழியா ரஷ்யா இந்தியாவுக்குள்ள நுழையாமல் இருக்க இந்தியா ஆப்கானிஸ்தான் எல்லை பகுதியிலையும் பிரிட்டன் தன்னுடைய இராணுவத்தை அதிகப்படுத்தி ரஷ்யா படையெடுப்பிலிருந்து இந்தியாவை காத்து கொண்டது. காராகோரம் மலைத்தொடரில் பிரிட்டிஷ் அரசு தீர்மானித்த இந்த மெக்கார்டனி மெக்டொனல் லைன் எல்லையின் மூலம் அக்சைச்சினின் ஒரு பெரும் பகுதி பிரிட்டிஷ் இந்தியாவுக்கு சொந்தமானதாக இருந்தது. இந்த புது வரைபடத்தை பிரிட்டிஷ் அரசு சீனாவிடம் அனுப்பியது. ஆனா இந்த நேரத்துல சீனாவுக்கு உள்ள நிறைய உள்நாட்டு பிரச்சனைகளும் குழப்பங்களும் இருந்ததுனால பிரிட்டனின் இந்த புதிய எல்லை திட்டம் சீனாவுல இன்னும் நிறைய பிரச்சனையையும் குழப்பத்தையும் ஏற்படுத்தும்னு பிரிட்டனின் மெக்டொனல் லைன் எல்லை திட்டத்திற்கு சீனா எந்த பதிலையும் தெரிவிக்காம இருந்தது. இதனால கொஞ்ச காலத்துக்கு இந்த எல்லை இரு நாடுகளுக்கும் இடையில ஒரு தற்காலிக தீர்வாக பார்க்கப்பட்டது. அது மட்டும் இல்லாம அக்சைச்சின் பகுதி ஒரு வறண்ட பனி சூழ்ந்த மலைப்பகுதி என்பதால இந்த பகுதி மக்கள் வாழ முடியாத ஒரு பகுதியாக இருந்தது. அதனால இந்த அக்சைச்சினின் பெரும் பகுதி இந்தியா வசம் போனது குறித்து அப்போ சீனா பெருசா கண்டுக்கல. இதன் பிறகு சீனாவில் ஏற்பட்ட ஜின்சாய் புரட்சியின் விளைவாக 1911ஆம் ஆண்டு குவின் டைனஸ்டியின் ஆட்சி முடிவுக்கு கொண்டு வரப்பட்டது. அது மட்டும் இல்லாம இந்த நேரத்துல சீனாவுல உள்நாட்டு போரும் நடந்துகிட்டு இருந்தது. இந்த சமயத்துல சீனா, பிரிட்டிஷ் இந்தியா, திபெத் இந்த மூன்று நாடுகளும் 1914ஆம் ஆண்டு சிம்லாவில் நடைபெற்ற சிம்லா கன்வென்ஷன்ல ஒரு ஒப்பந்தத்தை போட்டாங்க. இந்த ஒப்பந்தம் எதற்காக போடப்பட்டதுன்னா, 20ஆம் நூற்றாண்டின் தொடக்கத்துல திபெத், சீனா, இந்தியா ஆகிய மூன்று நாடுகளுக்கும் இடையிலான எல்லைகளை தெளிவாக வரையறுக்கப்படாமல் இருந்தது. குறிப்பா சீனாவின் கட்டுப்பாட்டில் இருந்து வந்த டிபெட் சீனாவின் குவின் டைனஸ்டி வீழ்ச்சி அடைஞ்ச பிறகு 1913ஆம் ஆண்டிலிருந்து டிபெட் தன்னை ஒரு சுதந்திர நாடாக அறிவித்துக் கொண்டது. ஆனா சீனா டிபெட்டின் இந்த சுதந்திரத்தை ஏற்கல. இதனால டிபெட் யாருடைய கட்டுப்பாட்டில் இருக்க வேண்டும் என்பது குறித்து முடிவு செய்வதற்காகவும் இந்தியா, சீனா, திபெத் ஆகியவற்றின் எல்லைகளை தீர்மானிப்பதற்காகவும் இந்த ஒப்பந்தம் போடப்பட்டது.
அது மட்டும் இல்லாம டிபெட் பகுதி அவுட்டர் டிபெட், இன்னர் டிபெட்னு ரெண்டு பகுதிகளாக பிரிக்கப்பட்டு அவுட்டர் டிபெட், அதாவது இன்றைய டிபெட் ஒரு சுதந்திர நாடாகவும் இன்னர் டிபெட் சீனாவின் கட்டுப்பாட்டில் இருக்கும்னும் இந்த ஒப்பந்தத்தில் குறிப்பிடப்பட்டிருந்தது. மேலும் அவுட்டர் டிபெட்டுக்கும் இந்தியாவுக்கும் இடையில மெக்மஹன் லைனுங்கிற எல்லை கோடும் வரையப்பட்டது. மெக்மஹன் லைனின் படி இன்றைய அருணாச்சல் பிரதேசம் முழுவதும் இந்தியாவுக்கு சொந்தமானது. ஆனா சீனா திபெத்தை தனது பிரதேசமாக கருதுவதால் இந்த பகுதி தனக்கு ரொம்ப முக்கியமானதாக கருதியது. ஏன்னா இன்று அருணாச்சல் பிரதேசத்தின் ஒரு பகுதியாக இருக்கும் தவாங்கில உள்ள நகரம் ஒரு காலத்துல திபெத்தின் காலனியாக இருந்தது. திபெத் தொடர்பான இந்த முடிவுகளை எல்லாம் ஏற்றுக்கொள்வதாக இந்த சிம்லா ஒப்பந்தத்துல பிரிட்டனும் திபெத்தும் கையெழுத்திட்டது. ஆனா சீனா திபெத் எப்போதும் எங்க கட்டுப்பாட்டுல உள்ள ஒரு நாடு, அதை ஒருபோதும் ஒரு சுதந்திர நாடாக ஏற்றுக்கொள்ள முடியாதுன்னு சொல்லி சிம்லா ஒப்பந்தத்துல கையெழுத்து போடும் உரிமை திபெத்துக்கு கிடையாதுன்னு சீனா இந்த சிம்லா ஒப்பந்தத்துல கையெழுத்து போட மறுத்தது. இது மட்டும் இல்லாம மெக்மஹோன் லைன் எல்லையையும் சீனா ஏற்க மறுத்தது. இப்படி இந்த இரு நாடுகளுக்கும் இடையில எல்லை பிரச்சனைகள் ஏற்கனவே இருந்தாலும் சீனா திபெத்தை ஆக்கிரமிப்பு செஞ்சதுல இருந்துதான் சீனாவுக்கும் இந்தியாவுக்கும் நடுவுல இருந்த உறவு ரொம்ப மோசமானது. இன்னொரு பக்கம் இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் இடையில எல்லை பிரச்சனை குறித்து பேச்சுவார்த்தை நீண்ட காலமாக நீடிச்சது. ஆனா எந்த முடிவும் எட்டப்படவில்லை. இதன் காரணமா இரு நாடுகளுக்கும் இடையே அவநம்பிக்கை மற்றும் ஆக்கிரமிப்பு வளரத் தொடங்கியது. இதன் விளைவா 20 அக்டோபர் 1962 ஆண்டு இந்தியா கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத நேரத்துல எந்தவித முன்னெச்சரிக்கையும் இல்லாம சீனா இந்தியாவை திடீர்னு தாக்கியது. சீனாவின் பீப்புள்ஸ் லிபரேஷன் ஆர்மி இந்தியாவின் மேற்கு திசையில உள்ள அக்சைச்சின் பகுதியில் உள்ள சுசுல் பள்ளத்தாக்கின் வழியாகவும் கிழக்கு திசையில உள்ள அருணாச்சல் பிரதேசத்தின் தவாங் மாவட்டத்தின் வழியாகவும் ஒரே நேரத்துல தாக்குதலை நடத்தியது. சீனாவின் இந்த திடீர் தாக்குதலை இந்திய ராணுவம் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. அதனால இந்திய ராணுவம் இந்த தாக்குதலுக்கு முறையா தன்னை தயார்படுத்திக்கல. இதனால வெறும் 20,000 இந்திய வீரர்கள் 80,000 சீன வீரர்களை எதிர்த்து சண்டை போட வேண்டியிருந்தது. இதன் விளைவா சீன ராணுவம் இந்தியாவின் மேற்கு முனையில ரெசாங்லா பகுதியையும் கிழக்கு முனையில தவாங் பகுதியையும் கைப்பற்றியது. அது மட்டும் இல்லாம சீன ராணுவம் அக்டோபர் 24ஆம் தேதிக்குள் சுமார் 16 கிலோமீட்டர் வரைக்கும் இந்தியா பகுதிக்குள் முன்னேறியது. இதன் பிறகு சில நாட்கள் போர் நிறுத்தப்பட்டு சீன பிரதமர் ஜவ் என்லாய் இந்தியாவிடம் இருந்து கைப்பற்றிய பகுதிகளை மீண்டும் இந்தியாவிற்கே தந்துவிடுவதாக கூறி நேருவுக்கு அமைதி பேச்சுவார்த்தை அழைப்பு விடுத்தாரு. ஆனா இந்த அழைப்பை நிராகரித்து நேரு சீனாவிற்கு தக்க பதிலடி கொடுப்பதற்காக பிரிட்டன், பிரான்ஸ், அமெரிக்கா, கனடா ஆகிய நாடுகளிடம் ஆயுத உதவி கேட்டாரு. அந்த நாடுகளும் ஆயுத உதவி செய்வதாக பதிலளித்தது. அதுலயும் குறிப்பா அமெரிக்க அதிபர் ஜான் எஃப் கென்னடி அளித்த பதில் நேருவுக்கு ஆச்சரியத்தை ஏற்படுத்தியது. 10 லட்சம் மிஷின் குன் புல்லட்ஸ், 40,000 கன்னி வெடிகள், 1 லட்சம் பீரங்கி குண்டுகள் ஆகியவற்றை அனுப்பி வைப்பதாக கென்னடி கூறினாரு. அமெரிக்கா போன்ற நாடுகளிடம் ஆயுத உதவி கேட்டதால் இந்தியா மீது கடும் கோபமடைந்த சீனா 14 நவம்பர் 1962 மீண்டும் இந்தியா மீது தாக்குதலை நடத்தியது. இந்தியா கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத வகையில பிரான்ஸ், இங்கிலாந்து, அமெரிக்கா, கனடா போன்ற நாடுகளிடமிருந்து இந்தியாவுக்கு போதுமான ஆயுத உதவி கிடைக்காததுனால இந்த போர்ல இந்தியா பெரும் பின்னடைவை சந்திச்சது. இதன் பிறகு சர்வதேச நாடுகள் எல்லாம் உடனடியா போரை நிறுத்துமாறு அழுத்தம் கொடுத்ததுனால 21 நவம்பர் 1962 சீனா போர் நிறுத்தத்தை அறிவிச்சது. இந்த போரின் மூலமாக சீனா இந்தியாவின் அக்சைச்சின் பகுதியின் சுமார் 38,000 சதுர கிலோமீட்டர் பகுதியை கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வந்தது. இது இன்னைக்கு வரைக்கும் இரு நாடுகளுக்கும் இடையே ஒரு சர்ச்சைக்குரிய விஷயமாக இருந்து வருது. இந்த போரின் முடிவில் இந்தியா தரப்புல 1383 வீரர்களும் சீனா தரப்புல 722 வீரர்களும் உயிரிழந்தாங்க. இந்த போருக்கு பிறகு யார் எந்த பகுதியை கட்டுப்படுத்துவது என்பது குறித்து இரு நாடுகளுக்கும் இடையில பெரிய அளவில் குழப்பம் இருந்து வந்தது. அதனால இந்த இரண்டு நாட்டு படைகளும் போரின் முடிவுல எங்க நின்னுகிட்டு இருந்தாங்களோ அதையே ஒரு தற்காலிக எல்லைக்கோடாக மாற்றி அதற்கு லைன் ஆஃப் ஆக்சுவல் கண்ட்ரோல்னு பேர் வச்சாங்க. இது இரு நாடுகளாலும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு முறையான எல்லைக்கோடு இல்லை என்பதால் இந்த எல்லை தொடர்பாக இரு நாடுகளுக்கும் இப்போ வரைக்கும் வெவ்வேறு கருத்து வேறுபாடுகள் இருந்து வருது. சீனா இந்த லைன் ஆஃப் ஆக்சுவல் கண்ட்ரோலை 2000 கிலோமீட்டர்னும் இந்தியா 3458 கிலோமீட்டர்னும் சொல்லிக்கிட்டு வராங்க. இந்த எல்ஐசி தொடர்பா இரு நாடுகளுக்கும் இடையில இன்று வரைக்கும் நிறைய பிரச்சனைகள் தொடர்ந்துகிட்டு இருக்கு. 1962ஆம் ஆண்டு நடந்த போருக்கு பிறகு 5 ஆண்டுகள் கழிச்சு 1967ஆம் ஆண்டு மீண்டும் சீனா ராணுவம் இந்தியாவை தாக்கியது. 11 செப்டம்பர் 1967 அன்று சிக்கிம் பகுதியின் நாத்துலா கணவாயில் இந்திய படைகள் வேலிகள் அமைக்கும் பணியில் ஈடுபட்டுக்கிட்டு இருக்கும் போது திடீர்னு இந்திய படைகள் மீது சீனா துப்பாக்கி சூடு நடத்தியது. அப்போது இரு தரப்பினருக்கும் இடையில கடுமையான சண்டை ஏற்பட்டது. இந்த சண்டை 3 நாட்கள் நீடித்தது. அதன் பிறகு அக்டோபர் 1 அன்று சிக்கிம் பகுதியின் சோலா கணவாயிலையும் 2 ராணுவங்களும் மோதிக்கொண்டது. இந்த மோதல்ல இந்தியா பாதுகாப்பு அமைச்சகத்தின் அறிக்கையின்படி 88 இந்தியர்கள் வீரமரணம் அடைஞ்சாங்க மற்றும் 163 பேர் காயமடைஞ்சாங்க. அதே சமயம் சீனா தரப்புல 340 வீரர்கள் கொல்லப்பட்டதாகவும் 450 பேர் காயமடைந்ததாகவும் இந்தியா மதிப்பிட்டது. சிக்கிம் பகுதியில் நடந்த இந்த மோதல் 1962 இந்தியா சீனா போரில் இந்தியாவுக்கு ஏற்பட்ட இழப்புக்கு பதிலடி கொடுத்த நிகழ்வாக பார்க்கப்பட்டது. இந்த போருக்கு பிறகு வெறும் சமாதானம் மற்றும் அமைதியான பேச்சுவார்த்தை மட்டும் ஒரு நாட்டுக்கு முக்கியமில்லைன்னு இந்தியாவுக்கு நல்லாவே புரிஞ்சது. இந்தியா தன்னோட இராணுவ வலிமையை பெருக்குவதற்கான அனைத்து நடவடிக்கைகளையும் மேற்கொள்ள தொடங்கியது. இந்த போரின் போது மேற்கத்திய நாடுகள் எல்லாம் இந்தியாவுக்கு உதவ மறுத்ததுனால ரஷ்யாவோடு இந்தியா நட்புறவாக பழகும் வாய்ப்பு ஏற்பட்டது. 1962 மற்றும் 1967 நடைபெற்ற இந்தியா சீனா மோதலுக்கு பிறகு இரு நாடுகளுக்கும் இடையில பொருளாதார ரீதியாகவும் அரசியல் ரீதியாகவும் இரு நாட்டு உறவிலையும் நல்ல வளர்ச்சி ஏற்பட்டது. இந்தியா சீனாவின் முக்கிய வர்த்தக நாடாகவும் ஆனது.
இரு நாட்டு தலைவர்களும் நேரில் சந்திச்சு பல்வேறு ஒப்பந்தங்களும் போடப்பட்டது. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் எல்லைகள் தொடர்பா சீனா இந்தியாவோட பிரச்சனைகளிலும் இந்திய ராணுவத்தின் மீது மோதல்களிலும் ஈடுபட்டுக்கிட்டு வருது. அதே சமயம் பாகிஸ்தானுடனும் சீனா நெருங்கிய நட்புறவோடு இருந்து வருது. அந்த வகையில தான் கடந்த 22 ஏப்ரல் பாகிஸ்தான் தீவிரவாதிகளால் இந்தியாவில் நடத்தப்பட்ட பகல்கம் தாக்குதலை தொடர்ந்து இந்தியா பாகிஸ்தான் மோதல்ல பாகிஸ்தான் இந்தியாவுக்கு எதிராக பயன்படுத்திய ஆயுதங்களில் 80% அதிகமான ஆயுதங்களை சீனா தான் கொடுத்து உதவி இருக்கு. சீனாவுடைய J-10C fighter jets, PL-15 missiles, VT-4 main battle tanks, Burraq class drones, air defence systems, J-35A fighter jets போன்ற இராணுவ உபகரணங்களை எல்லாம் பாகிஸ்தான் இந்த தாக்குதலின் போது இந்திய ராணுவத்துக்கு எதிராக பயன்படுத்தியது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இந்த தாக்குதலுக்கு பதிலடி கொடுக்கிற விதமா இந்தியா ஆபரேஷன் சிந்தூர் மூலமா பாகிஸ்தானுக்கும் பாகிஸ்தான் ஆதரவு தீவிரவாதிகளுக்கும் தக்க பதிலடி கொடுத்திருந்த நிலையில பாகிஸ்தான் சீன ஆயுதங்களை இந்த தாக்குதலின் போது இந்திய ராணுவத்துக்கு எதிராக பயன்படுத்தியது. சீனா இந்த மாதிரி மறைமுகமாக பாகிஸ்தானுக்கு உதவி செஞ்சு பாகிஸ்தானை தூண்டி விட்டு இந்தியாவுக்கு பிரச்சனை கொடுத்தாலும் சரி, இல்ல நேரடியா இந்தியா மேல போர் தொடுத்தாலும் சரி, 1962ஆம் ஆண்டுல இருந்த இந்தியா இப்போ கிடையாது. 1962 போருக்கு பிறகு இந்தியா எத்தனையோ போர்களையும் எத்தனையோ மோதல்களையும் சந்திச்சு அதுல வெற்றியும் பெற்று ஒரு அனுபவமிக்க இராணுவமாகவும் உலகிலேயே 4வது சக்தி வாய்ந்த இராணுவமாகவும் இருந்துகிட்டு வருது. அதனால சீனா எந்த விதமான தந்திரங்களையும் அல்லது நேரடியான போர்களையும் இந்தியா மீது தொடுத்தால் கூட அதை உறுதியாக சமாளிக்கக்கூடிய வலிமையும் தக்க பதிலடி கொடுக்கும் திறமையும் இந்தியா ராணுவத்துக்கிட்ட இப்போ இருக்கு. தற்போது நடந்து முடிந்த இந்தியா பாகிஸ்தான் தாக்குதலின் போது பாகிஸ்தானால் அனுப்பப்பட்ட அனைத்து சீன ஆயுதங்களையும் இந்தியா வெற்றிகரமா முறியடித்ததுதான் இந்தியாவின் தற்போதைய ராணுவ வலிமைக்கு ஒரு மிகப்பெரிய சிறந்த எடுத்துக்காட்டாகும். ஓகே கைஸ், இன்னைக்கு வீடியோ அவ்வளவுதான். இந்த இந்தியா சீனா எல்லை பிரச்சனையை பத்தி உங்க கருத்து என்ன கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. போன வாரம் கமெண்ட் பண்ண மொதல் 10 பேரை பார்ப்போம். இன்னும் ஓர் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திப்போம். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்க ஆதரவு கொடுங்க. Until then, stay safe, signing off. நன்றி.